கடனும் வாங்குறாங்க, புதிய திட்டமும் இல்லை. அதனாலதான் சந்தேகம் ஏற்படுது. அதன் அடிப்படையில் தான் நேற்று அந்த கருத்து தெரிவிச்சேன். அந்த அரசு ஊழியர்களை ஏமாற்றி, இளைஞர்களை ஏமாற்றி வாக்களை பெறுவதற்காக அந்த அறிவிப்பு கொடுத்தாங்க. ஆக 4 லட்சம் காலி பணிகளை இதுவரை நிரப்பவில்லை. அது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. கடன் வாங்குவதாக தகவல் கிடைத்தது. ஆக இவ்வளவு கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கு வருவாய் அதிகரிச்சிருக்கு. 2024-25 நிதிநிலை அறிக்கை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது 2021-21, 2020-21 விட கூடுதல் வருவாய் 2024-25 சுமார் 1,30,000 கோடி வந்திருக்கு. அப்படி வருவாய் அதிகரித்திருக்குது, கடனும் வாங்குறாங்க, புதிய திட்டம் இல்லை. அதனாலதான் சந்தேகம் ஏற்படுது. அதன் அடிப்படையில் தான் நேற்று அந்த கருத்து தெரிவிச்சு.
அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க.
சார், 4 ஆண்டுக்கு முறையா மின் கட்டண உயர்வு உயர்ந்திருக்கு. தொழில்துறையினர் வருத்தப்பட்டு இருக்கிறாங்க.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நிறைய பேர் வேலை இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு வேலை தர்றது தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
அதாவது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அரசு பணியிடங்கள் 4 லட்சம் காலியாக இருக்கின்றது, அதை நிரப்பப்படும் என்று அந்த அரசு ஊழியர்களை ஏமாற்றி, இளைஞர்களை ஏமாற்றி வாக்களை பெறுவதற்காக அந்த அறிவிப்பு கொடுத்தாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு இப்பொழுது 2025 நிதிநிலை அறிக்கையில தெரிவிச்சாங்க, 50,000 பேர்களுக்கு தான் புதிதாக வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது அவருடைய செய்தி. ஆக 4 லட்சம் காலி பணிகளை இதுவரை நிரப்பவில்லை. அது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அது மட்டுமல்ல, இந்த 4 ஆண்டுல கிட்டத்தட்ட ஓய்வு பெற்றோருடைய எண்ணிக்கை அதிகம். இந்த 2 மாசத்துக்கு முன்பு கூட ஒரே மாதத்தில் 20,000 பேர் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த 4 ஆண்டுல சுமார் 75,000க்கும் மேற்பட்டவர்கள் பணி ஓய்வு பெற்றிருக்காங்க. அப்படி இந்த 4 ஆண்டு காலத்துல இவருடைய ஆட்சியில, திமுக ஆட்சியில வெறும் 50,000 பேருக்கு தான் பணி வழங்கப்பட்டிருக்கிறது அவருடைய அறிக்கையில. அப்படி என்றால் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை ஒரு பொய் அறிக்கையாக தான் பார்க்க முடிகிறது.
சிறுவாணி அணை தொடர்ந்து புனரமைக்காம இருக்கா சார்? சிறுவாணி அணை தொடர்ந்து புனரமைக்காம நீர்த்தேக்கமும் குறைஞ்சிருக்கு.
அதே போல 44 அடி ஏத்துறது இல்லை.
அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நீண்ட காலமாக தூர் வாரப்படாமல் இருந்த அணைகள் எல்லாம் தூர் வாரத்துக்கு நடவடிக்கை எடுத்தோம். ஏன் மேட்டூர் அணையை சுமார் 83 ஆண்டு காலம் தூர்வாராது, மிகப்பெரிய அணை. அந்த அணையை தூர்வார வேண்டும் என்று கருதி விவசாயிகள் இலவசமாக, எந்த கட்டணம் இல்லாமல் இலவசமாக அங்கங்கே இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரிகளிடத்திலும் வேளாண்மை அதிகாரிகளிடத்திலும் சான்றிதழை பெற்று அந்த மேட்டூர் அணையிலிருந்து வண்டல் மண்ணை அள்ளி செல்லலாம் என்று அறிவிப்பு கொடுத்து ஒரு நாளைக்கு 5000 லாரியில் அந்த வண்டல் மண் அள்ளிட்டு போனாங்க. அதே மாதிரி நீங்க கேட்ட இந்த சிறுவாணிலையும் என்னுடைய அதிமுக ஆட்சியில தூர்வாரத்துக்கு நடவடிக்கை எடுத்தோம். அது மட்டும் இல்லை, பல அணைகள் தமிழகத்தில் எந்தெந்த அணையில வண்டல் மண் இன்னைக்கு தேங்கி இருந்ததோ அதையெல்லாம் அள்ளுவதற்குண்டான நடவடிக்கை அதிமுக ஆட்சியில எடுத்தோம். ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இது வரைக்கும் அந்த அணை தூர்வாருவதாக எனக்கு கிடைத்த தகவல் இல்லை என்றுதான் நம்ம பார்க்கிறோம்.